வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. சென்னையில் தேங்கின தண்ணிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் மக்களோட துயர் வடிகிற மாதிரி தெரியல, இன்னும் அதிகரித்து போயிட்டே இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, இதோட ஒரு நீட்சியாக பொதுமக்களுக்கு ஏற்பட்ட இன்னொரு தலைவலி பார்த்தீங்கன்னா இந்த கச்சா எண்ணெய், ரசாயனம் இது போல விஷயங்கள்லாம் தண்ணியில் கலந்து அதுவும் அப்படியே தேங்கி நிற்கிறது. வீடுகளுக்குள்ளேருந்து வெள்ள நீர் வடிஞ்சாலும் இந்த பிசுக்கு இருக்குல்ல, எண்ணெய் பிசுக்கு, இது வடிய மாட்டுதுன்னு ஒரு பக்கம் மக்கள் அவங்களோட குமுறல்களை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கொசஸ்தல ஆறு முகத்துவாரத்தில் ஆரம்பிச்சு காசிமேடு துறைமுகம் வரைக்குமே இந்த எண்ணெய் தலைவலி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணியோடு சேர்ந்தது, இதை மக்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த எண்ணூர் கடல் இருக்குல்லங்க, அங்கே கச்சா எண்ணெய் கசிவு ஏற்பட்டிருக்கு. கடலோர காவல்படை ஹெலிகாப்டர் உதவியோடு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அவங்க ஆய்வெல்லாம் நடத்தி முடித்த பிற்பாடு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க பாருங்க. இப்போ இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு தனியார் அமைப்போ சின்ன சின்ன குழுக்கள் சொன்ன விஷயம் கிடையாது. இந்திய கடலோர காவல்படையே சொல்லியிருக்க மிக முக்கியமான எச்சரிக்கை இது. மீனவர்களோட வாழ்வாதாரமே பார்த்தீங்கன்னா கடல் தான். ஏன்னா நிலம் சார்ந்து நம்ம வயலில் எந்த அளவுக்கு உணவுப் பொருட்கள் சார்ந்து உற்பத்தியை வள வச்சுக்கிட்டு இருக்கோமோ இதே மாதிரி கடலை ஒரு வயல் தான். அதுலேயும் அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்வாதாரம் செறிஞ்சிருக்கு. நம்ம கூட it means இந்த கன்சியூமர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, நாம மீன்கள் இல்லை அப்படின்னா வேற சில விஷயங்களை தேடி போகலாம். ஆனால் மீனவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக நிற்குதுங்க. ஸோ இந்த விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்காம மிகப்பெரிய விஷயமா ப்ரையாரிட்டி கொடுத்து இதை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் இந்த கடலோர காவல்படை சொல்லியிருக்கல இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு அந்த அபாயத்திலிருந்து மக்களை வெளியே கொண்டு வர முடியும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், யாருக்கு புரியணுமோ. ஓகே, ஆறு நாட்களாக இந்த மழை நீர் தேங்கி இருக்கிற அவலம் பார்க்க முடியுது. சென்னை முழுக்கவும் தண்ணி வடிஞ்சிருச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது மக்களே. நாம் இப்போ ரீசெண்டாக போயிட்டு பொதுமக்கள் கிட்ட கருத்துக்களை கேட்கிறப்ப கூட அங்கேயும் மக்கள் முழங்கால் அளவு தண்ணியில் நின்று தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்தளவு சில பகுதிகளில் தண்ணி தேங்கின்னு நின்றுக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கு. கொடுமையில ஆறு நாட்களாகியும் தண்ணி வடியாமல் இருக்கிறதுலாம். இந்த ரெக்கவரி வேன்ஸ் தாங்க இப்போ நிறைய இடங்களை பார்க்க முடியுது. இந்த பள்ளிக்கரணை மாதிரியான அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கே பார்த்துருப்பீங்க. இந்த ஃப்ளட்டு வந்தப்பெல்லாம் எந்த அளவு காட்சிகள் நம்ம பார்க்க நேரிட்டுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த ஃபோர் வீலர்ஸ் டூ வீலர்ஸ்லாம் அடிச்சுட்டு போச்சு வெள்ளத்தில். அது போல் வாகனங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ரெக்கவரி வேன் மூலமாக சர்வீஸ் சென்டருக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க மக்கள். ஸோ வெள்ளம் சூழ்ந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்த வாகனங்கள் நிலைமை இப்போ இதுதான். இதுக்கு வேற எக்ஸ்ட்ரா மக்கள் செலவு பண்ணணும், பட்ஜெட் போட்டு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் வாகனங்கள் சேர்த்து இப்போ திடீர்னு ஒரு செலவு அப்படின்னா மக்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த புழல் விநாயகபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வினோதமாக நிகழ்வு அரங்கேறி இருக்கு. இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையாப்பா அப்படின்ற மாதிரி தான் அந்த நிகழ்வு பதிவாகியிருக்கு. இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது ஆக்சுவலாக வண்டலூர் ஜூவில் எடுக்கப்பட்ட புகைப்படம் கிடையாதுங்க, நம்ம புழல் விநாயகபுரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம் தான். இந்த வெள்ள நீரில் ஒரு ஸ்கூட்டர் மாட்டிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த ஸ்கூட்டரை எப்படியோ ஒரு வழியாக மீட்டு இந்த மெக்கானிக் கடைக்கு கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்தப்ப பார்த்தா அந்த ஸ்கூட்டரோட இந்த பகுதியில் பாம்பு ஒன்று சுற்றிக்கிட்டு இருந்திருக்கு. ஏழு அடி நீளம் கொண்ட அந்த பாம்பு இங்கே கொண்டு வர வரைக்கும் அவங்க கண்ணில் அகப்படவே இல்லை. அந்த கடையில் ஆப்போசிட்டில் நிறுத்தின பிற்பாடு தான் அந்த பாம்பை அவங்க பார்த்துருக்காங்க. இதுக்கப்புறம் தீயணைப்பு துறையினர் அங்கே வந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் போராடி அந்த பாம்பை பத்திரமா மீட்டிருக்காங்க. இந்த ஸ்கூட்டர்ஸே தற்காலிக ஜூவாக மாறுது அப்படின்னா கார்கள் நிலமெல்லாம். ஸோ சர்வீஸ் சென்டரில் இது போல் வெள்ளத்தில் சிக்கின வண்டிகளை பழுது சரி பண்ணுறவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னு அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு அலர்ட்டாக இருங்க நண்பர்களே. இது போலவும் நடந்துகிட்டு இருக்கு, பார்த்து உஷாராக ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ இந்த இணையம் முழுக்கவும் ஒரு ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. அதை பொதுவெளியில் சொல்லக்கூட முடியாது. அப்பேற்பட்ட சில வார்த்தையில் உள்ளடக்கான ஹேஷ்டாக் தான் நம்ம மாநில சுகாதாரத்துறை இருக்குல்ல, இதை மையப்படுத்தி அதை பயங்கரமாக விமர்சனம் பண்ணுற மாதிரி ஒரு ஹேஷ்டாக் தான். ஆனால் என்னன்னா, அந்த சம்பவத்தில் தொடர்பு பட்ட அந்த நபர், பாதிக்கப்பட்ட அந்த நபர் ஒரு விஷயம் முன்னாடி பேசியிருந்தார். அதை மேற்கோளிட்டு தான் அந்த ஹேஷ்டாகை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. திமுகவோட எதிர்கட்சிகள் இருப்பாங்களே அவங்க, அது லிட்டரலாக பார்க்கும்போது தெரிஞ்சிடுச்சு. ஆனால் இப்போ அதே நபர் பேசியிருக்காருங்க. காசுலாம் கேட்கலைங்க, அது போல் எதுவும் இல்லைங்க. குடிச்சிட்டு யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அது வெளியே செய்தியாக மாறிட்டு இருக்குன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இணையம் முழுக்க என்னது நம்ம விவாதம், இவர் முன்னாடி பேசணும் மாற்றி பேசிட்டாருப்பா அப்படின்னு ஒரு பக்கம், இல்லைப்பா அவர் சாமானிய இந்த பக்கத்துல இருந்து அழுத்தம் கொடுத்து அவர் என்ன பண்ணுவார், அதனால மாற்றி பேசியிருக்காரு அப்படின்னு இன்னொரு தரப்பும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடந்த விஷயத்த சொல்லிடுறேன், அந்த காசு மேட்டர் மட்டும் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல மக்களே, அதையே நான் சொல்லிடுறேன். மசூத் சோமியா இவங்க இந்த வடசென்னை பகுதி கன்னிகாபுரம் இருக்குல்ல, அதை சேர்ந்த தம்பதி. கடந்த அஞ்சாம் தேதி என்ன ஆயிருக்கு, இந்த வெள்ளம் ஏற்பட்டுச்சுல அந்த நேரத்திலேயே இந்த சோமியாவுக்கு பிரசவ வலியும் ஏற்பட்டுட்டு இருக்கு. கர்ப்பமாக இருந்திருக்காங்க. கழுத்து வரைக்கும் தண்ணி தேங்கியிருக்குங்க அந்த பகுதியில். அவங்களால என்ன பண்ண முடியும் அந்த நேரத்தில்? இந்த மசூத் அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணியிருக்காப்லையா, சரி அது கை கூடாம போகவே இந்த டாடா ஏஸ் சொல்லுவோம்ல குட்டியான, அது எங்கன்னா பக்கத்தில் கிடைக்குமான்னு சொல்லி தேடி இருக்காப்புல. ஆனால் தண்ணி அவ்வளோ நின்றுருக்கவே அந்த வண்டியை வரதுல சிரமம் ஏற்பட்டுட்டு இருக்கு. இதே நேரத்தில் அந்த வீட்டிலேயே குழந்தை பிறந்துட்டு இருக்கு. அக்கம் பக்கத்துல உதவியோடு பிரசவம் பார்க்கப்பட்டிருக்கா, குழந்தை பிறந்திருக்கா, ஆனால் அழாம பிறந்திருக்குங்க. இதுக்கப்புறம் இந்த மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு டவுட்டாக இருக்குங்க, குழந்தை இறந்து போயிருப்பாங்கன்னு டவுட்டாக இருக்கு, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்கன்னு மசூத் கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த நபரும் அங்கங்கன்னு அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வழியாக இந்த மீன்பாடி வண்டி இருக்குல்ல அதை கொண்டு வந்து இவங்களையும் ஏற்றி பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்களாம். அது ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல். முதல்ல போனப்போ அங்கே சிகிச்சை கொடுக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா அப்போ இருக்க சுச்சுவேஷன் கரண்ட் சுத்தமாக கிடையாது, தண்ணி ஃபுல்லாக அந்த இடத்துல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் அஃபிஷியல்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாக தான் அங்கே சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல சிகிச்சை மறுக்கப்பட்டு அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்டிருக்கு. புரியுது அந்த நேரத்தில் எப்படி இக்கட்டான சூழல் இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. இந்த சிகிச்சையில் பார்த்தீங்கன்னா மனைவி பிழைச்சிட்டாங்க, அவங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் அந்த சிசு சொன்னால குழந்தை, அந்த குழந்தை இறந்துருச்சு. அதை அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையே கன்ஃபார்மாக பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் ப்ரொசீஜர்ஸில் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சார்ந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இருக்குல்ல, இங்கே அந்த குழந்தை, அந்த இறந்து போன சிசு, அதை தூக்கிட்டு வந்திருக்காரு அந்த சிசுவோட தகப்பனாரான மசூத் அவர்கள்.
இங்கே வந்து முடிச்ச பிற்பாடு இந்த ஃபார்மாலிட்டி இருக்கும் பார்த்தீங்களா, இதை சார்ந்து அந்த குழந்தைய கொண்டு போய்ட்டு மார்ச்சுரியில் வச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எல்லாமே உண்மையில நடந்த விஷயம். இதுக்கப்புறம் ஒரு விஷயம் குற்றச்சாட்டை சுமத்தப்பட்டுச்சு, அதுதான் இப்போ உண்மையா பொய்யான்னு விவாதம் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது பயங்கரமாக காசுக்கு கஷ்டப்படுற ஒரு குடும்பம் இந்த குடும்பம். ஏற்கனவே இவர் வேலை செய்கிற இடத்துல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காப்புல அவரோட ஓனர். அதை வச்சு தான் இந்த மனைவிக்கான மருத்துவ செலவு இது போல விஷயம்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காரு. கையில் சுத்தமாக காசு காலி ஆகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு ஊழியர் ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கேட்டாங்க, அப்படி இல்லைன்னா நீங்களே பார்த்துங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னு இவர் சொன்னதா ஒரு தகவல் பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருந்துச்சுங்க. என்னப்பா அரசு மருத்துவமனையில் இது போல நடக்குதா, இது உச்சக்கட்ட கொடூரம், வெள்ளத்தின் போது இது போல நடக்கலாமா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்களே அந்த மனுஷன் என்ன பண்ணுவார் அது இதுன்னு சோசியல் மீடியா முழுக்க அந்த ஹேஷ்டாக் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சதுங்க. நம்ம மாநில சுகாதாரத்துறை இருக்குல்ல, அதை தாக்கி அந்த ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆச்சு. இது ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னா இதில் இப்போ உண்மைத்தன்மைன்றது சம்மந்தப்பட்டது இப்போ வேற மாதிரி சொல்லவே இந்த உண்மைத்தன்மையை தேட வேண்டியதாக இருந்துகிட்டு இருக்கு. ரைட்டு, இது சித்தரிக்கப்பட்ட புகைப்படம் கிடையாதுங்க, இது ஒரிஜினல் புகைப்படம் தான். இந்த ஒருத்தர் வராருல, இவர் தான் அந்த மசூத், இறந்து போன அந்த சிசு இருக்குல்ல, சிசுவோட தகப்பனார் இவர் தான். கையில் ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, என்ன இப்போ இந்த நேரத்தில் கையில் பாக்ஸை தூக்கிட்டு சுற்றுறாரு உங்களுக்கு தோணலாம். அந்த சிசுவோட சடலம் இருக்குல்ல, அது இந்த அட்டைப்பட்டிக்குள்ள தான் போட்டு கொடுத்துருக்காங்க கார்ட் பாக்ஸில். இதுதாங்க சமூக வலைதளத்தில் இந்த விஷயம் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறினது காரணமே. இது கூடவே இந்த ஒரு கார்ட்டூனையை கிரியேட் பண்ணி போட்டு இந்த விஷயம் பெருசாக மாறிடுச்சு. இந்த வெள்ள நேரத்தில் அரசு மருத்துவமனை சார்ந்து இது போல் நடக்குது, இறந்து போன உடம்பு சார்ந்து ப்ரொசீஜர்ஸ் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க, அது இதுன்னு பயங்கரமாக வருத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அட்டைப்பெட்டியை போட்டு கொடுத்தது யார் நினச்சிட்டு இருக்கீங்க? நம்ம மருத்துவமனை சார்ந்த ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்க பண்ண வேலையா இது? இதுக்கு முன்னாடி நடந்திருக்குமா? ஒரு சிசுங்க அப்படியே போட்டு பாக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மேலே பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த காடா துணின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கட்டுவாங்க. அந்த சிசுவோட ஒட்டுமொத்த பிரேதத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அதை கட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் ப்ரொசீஜர் ஒன்று இருக்கும், அதை சார்ந்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த கார்ட் பாக்ஸில் வச்சு கொடுக்கவே தான் இந்த விஷயம் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுச்சு. இந்த மசூத் அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட செய்தியாளர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், அது உண்மைதான், அது எல்லாருமே கேட்டோம், அது உண்மைதான். இது போல் நான் எப்படி கொடுத்தனோ அதே போல் அந்த சிசு இருந்துச்சுங்க, ரத்த காயத்தோடவே இருந்துச்சு, அதை கூட க்ளீன் பண்ணாமல் கொடுத்துட்டாங்கன்ற மாதிரிலாம் குற்றம் சாட்டி இருந்தார். ஆனால் அந்த காசு மேட்டர் சொன்னல, அதில் தான் இன்னும் உண்மைத்தன்மை வழங்கல மக்களே மாறி மாறி ரெண்டு பக்கம் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை விடுங்க. நேற்றுக்கு இந்த சிசு இருக்குல்லங்க, அது தெரியுதா? இதுதான் அந்த இறந்து போன சிசு. அது அப்படியே இந்த மசூதிக்கு பின்னாடி இந்த அடக்கம் செய்கிற இடம் இருக்குல்ல, அங்கே அடக்கம் செஞ்சுருக்காங்க. இந்த விஷயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சோசியல் மீடியா முழுக்கவே பெருசாக பேசப்படவே அரசோட கவனம் பெறப்பட்டுச்சு. அந்த குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டல் சேர்ந்த பிணவரை உதவியாளர் ஒருத்தர் பன்னீர்செல்வம்னு சொல்லிட்டு அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா அப்போ இங்கே ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு அர்த்தம். என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அண்ட் அது மட்டும் இல்லை, விசாரணை குழு ஒன்று இப்போ அமைக்கப்பட்டிருக்கு. மறு உத்தரவு வர வரைக்கும் அந்த நபரோட சஸ்பென்ஷன் தொடரும்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்றது இந்த ஒரு உதாரணம். சிக்கி தவிச்ச ஆயிரக்கணக்கான மக்கள்ல ஒருத்தர் குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்க நிலைமையை பத்தி சொல்லிட்டேன். இது மாதிரி எத்தனை குடும்பங்களை பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணப்பட்டிருக்கோம் பாருங்க. வெளியே எந்த அளவுக்கு வந்திருக்கோம் பாருங்க, வராமன்னு எந்த அளவுக்கு உள்ளே இருந்திருக்கோம் பாருங்க. இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் சென்னையை சூழ்ந்திருக்கு. இதுதான் நிதர்சனம். ஓகே, பள்ளிக்கூடங்கள் இப்போ திரும்பவும் திறக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த நேரத்தில் இருக்க பெரிய பேரியர் என்ன தெரியுமா? தேங்கின மழை நீரை முடிஞ்ச அளவுக்கு அரசு அகற்றி இருக்கும், அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு அகற்றி இருப்பாங்க, சுகாதார சீர்கேடு ஏற்படுற வாய்ப்பு எந்தெந்த பள்ளிக்கூடங்கள் அதிகமாக இருக்குது, இது சார்ந்த ஒரு தனியான ஆய்வை நடத்தினான்னு சிறப்பாக இருக்குங்க இந்த நேரத்தில். ஏன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, ஒருத்தருக்கு எதனா ஒரு ஃபீவர் ஒன்று வந்து அதை அப்படியே பக்கத்தில் தொற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஃபீவர் வந்து வீட்டில் வரைக்கும் கொடுத்து இந்த செயினை உடைக்கணும்னா முன்னாடி நம்ம அதுக்கு தயாராக இருக்கணும். ஸோ பள்ளிக்கூடங்கள் திறந்திருக்கிறதுனால தான் இந்த விஷயம் நான் சொல்கிறேன். அண்ட் மோரோவர் இந்த வெள்ளத்தில் பள்ளி பாட புத்தகங்கள்லாம் நனைஞ்சி வீணாக போயிருக்கோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் உடனடியாக பாட புத்தகங்களை இலவசமாக வழங்குற வேலையவும் அரசு ஆரம்பிச்சிருக்கு. அதையும் மாணவர்கள் கவனத்துக்கு கொண்டு வந்துடுறேன். ஓகே, சென்னையில் சில இடங்களில் இது போல காட்சிகளையும் பார்க்க முடியுது. அதாவது மழை வெள்ளத்தினப்ப குப்பைகள் மிதந்ததை பார்த்துருந்தோம். இப்போ தண்ணி வடிஞ்சிருச்சு பல பகுதிகளில். ஆனால் குப்பைகள் மட்டும் கூளங்களாக அப்படி கோபுரமாக நின்றுக்கிட்டு இருக்கு ஒரு இடத்துலையும். இதெல்லாம் எடுக்கிறாங்களா இல்லையா எதுவுமே இப்போ தெரிலங்க. சும்மா சொல்லக்கூடாது தூய்மை பணியாளர்களை, அந்தளவு அவங்க உயிரை கொடுத்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னும் சில பகுதிகளில் இது போல் குப்பைகள் தேங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அரசு இயந்திரம் பழுதுபட்டிருக்கோ அப்படின்ற ஐயம் தான் எழுது இந்த நேரத்தில். ஏன்னா ஃப்ளட் டைம்லேயே அந்த அளவுக்கு தீவிரமாக ஒர்க் பண்ணவங்க இப்போ இந்த பகுதிகளில் காணும் அப்படின்னா ஆட்கள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கான்னு அந்த ஐயமும் நம்மளுக்கு எழுது. இதுவும் மாநகராட்சி பார்வை கொண்டு போக விரும்புகிற அவ்வளோதான். இந்த நேரத்தில் பாஜக மாநில தலைவர் இருக்கார்ல அண்ணாமலை அவர்கள், அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. என்னன்னா, மழைநீர் வடிகால் பணி எந்த அளவுக்கு நிறைவு பெற்றிருக்கு இந்த கேள்வி எழுப்பிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, தொண்ணூற்றி எட்டு சதவிகிதம் இந்த பணி நிறைவடைஞ்சதா சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அப்படின்றாங்க. உரிய செலவுகளை செஞ்சாங்களா இல்லையா அப்படின்ற கேள்வி எழுப்பிட்டு நீதிபதி கண்காணிப்பின் கீழே, அது ஹைகோர்ட் நீதிபதியோ இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட் நீதிபதியோ அவங்க தரப்புல இருந்து தணிக்கை செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறாரு, ஆடிட் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாப்புல. ஒரு பக்கம் என்ன கோரப்பட்டு இருக்கு, வெள்ளை அறிக்கை வெளியிடப்படணும்னு சொல்றாங்க. அந்த நாலாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு நீங்க எந்த அளவுக்கு செலவு பண்ணீங்க, எதெல்லாம் பண்ணல, என்னென்ன பண்ணுறீங்க, எல்லா ப்ராஜெக்ட் டீட்டெயிலும் வெளியே கேட்குறாங்க வெள்ளை அறிக்கையா. இன்னொரு பக்கம் ஆடிட் பண்ண சொல்லியிருக்கோம், குரலாக எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தி மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பெருவெள்ளத்துல நிறைய மக்கள் அரசு ஆவணங்களை இழந்திருப்பீங்க. உதாரணத்துக்கு ரேஷன் கார்டு மிஸ் ஆயிருக்கும், ஆதார் அட்டை மிஸ் ஆயிருக்கும், இல்லைன்னா இது போல நிறைய அரசு ஆவணங்கள் கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணிருப்பீங்க, வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிருக்கோம். உயிரை காப்பாற்றுற நேரத்தில் அதை பத்தி நம்ம பெருசாக கேர் பண்ண போறது கிடையாது. இதை சார்ந்த அரசு இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது நீங்க ஒரு ரூபாய் செலுத்தாம நாங்க ஏற்படுத்துகிற சிறப்பு முகாம்கள் இருக்குல்ல, அதன் மூலமா நீங்க இழந்த அந்த அரசு ஆவணங்களை திரும்ப பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. மக்களே தெளிவா புரிஞ்சுங்க, ஒரு பைசா செலவு பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்க உங்ககிட்ட யாராவது காசு இதுக்காக வாங்குறாங்க அப்படின்னா அந்த இ கேம்ப்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, இப்போ தற்காலிகமாக அமைப்பாங்க அங்கங்க, அங்கே வாங்குறாங்கன்னா உடனடியாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இந்த காட்சிகள் நம்ம சென்னைக்குள்ளே எடுக்கப்பட்ட காட்சிகள் தான். என்னன்னா நம்ம தூய்மை பணியாளர்கள் இருக்காங்களே, இவங்க அழுக்காகி நம்மளை சுத்தமாக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இவங்களை பற்றி நம்ம கண்டிப்பாக கேர் பண்ணி ஆகணும். இந்த ஃபோட்டோஸை பாருங்க, இவங்க கால்களை நல்லா கவனிங்க, எந்த விதமான பாதுகாப்புமே இருக்காது.
இந்த கீழே மட்டும்தான் அந்த காலனியோட அந்த பகுதிகள் இருக்கும். ஆனால் மேற்புறத்தில் ஒன்றுமே பிளாக்குன்னு இருக்காது, அப்படியே ஓப்பனாக தான் விட்டுருக்காங்க. வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க. இதே எதுக்கு நம்ம பெருசாக கேர் பண்ண நினச்சிங்கன்னா இதை விட கேவலமான வேலை வேறு எதுவுமே இருக்காது. ஆக்சுவலாக இவங்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்படணுங்க, நம்மளுக்காக உழைக்கிறவங்களுக்கும். இவங்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் கண்டிப்பாக வழங்கப்பட்டிருக்கணும் வழங்கப்பட்டிருக்கணும். ஆனால் அவங்க யாரும் அணியாமல் இருக்காங்கன்னா என்ன நடக்குது? உண்மையிலேயே இது போல் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டிருக்கா இல்லையா இந்த கேள்வி எழுது. இல்லை கொடுக்கப்பட்டதை இவங்க சரிவர பயன்படுத்தலையா? இதுவும் ஒரு அலட்சியம் தாங்க. நாளை பின்ன இவங்களும் முடியாமல் உடம்பு முடியாமல் படுத்துறாங்க அப்படின்னா, இது போல் பிரச்சனைகளால் படுத்துறாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது? எல்லா உயிரும் ஈக்குவல் தான், ஏழை கொண்டு பணக்காரன் ஒன்று கிடையாது. அதனால இதையும் மாநகராட்சி கவனத்துக்கு கொண்டு போகலாம். அடுத்து இந்த ஒரு விஷயம், இது நம்ம ஆரம்பத்துலேருந்தே கண்டிச்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம்தான். உதவி செய்யுங்க, ஆனால் இதை வச்சு விளம்பரம் தேடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சமீபத்தோட பார்த்துருப்பீங்களே, விஜய் மக்கள் இயக்கத்தினர் சார்பில் இருந்து உணவுல வழங்கினாங்க. நல்ல விஷயம், பெரிய விஷயம், நிறைய பேர் பண்ணாங்க, இவங்களும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் என்ன பண்ணாரு, விஜய் அவர்களோட ஃபோட்டோவை இங்கே ஏந்திக்கிட்டு இருக்காருங்க. இப்படியே பிடிச்சிக்கிட்டு போறாரு. மக்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே, அவங்க கிட்ட போய் காட்டுறது, இந்த பாடலை பாடியது உங்கள் விஜய்ன்ற மாதிரி ஒரு டெக்ஸ்ட் போடுவாங்களே, அது மாதிரி இந்த சாப்பாடை உங்களுக்கு போடுறது நம்ம விஜய் அப்படின்னு அப்படின்னு சொல்லாம சொல்ற மாதிரி தான் அந்த ஃபோட்டோ தூக்கிட்டே போனாருங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ அருவருப்பாக இருந்துச்சு. விஜய் சாரே டென்ஷனாக நினைக்கிறேன் இதெல்லாம் பார்த்தாருன்னா, ஏன்ப்பா உங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னா இது போலாம் பண்ணி ஏமானத்தை வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி இதோடு முடிஞ்சிடும்னு பார்த்தா இல்லையே. இந்த தூய்மை பணியாளர்களுக்கு விஜய் மக்கள் இயக்கத்தினர் சார்பில் நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் பார்த்து சந்தோஷப்பட்டேங்க, சூப்பர்ப்பா நல்ல விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் ஒரு ஆடியோ கேட்டுச்சு, அதை மைல்டாக நோட் பண்ணும்போது தான் தெரிஞ்சது என்னன்னா, அந்த வாங்குற நிவாரணத்தை வாங்குறோன்னு சொல்கிறாங்க. ஏமா இருமா ஏதோ ஃபோட்டோ எடுக்கணுமாமா, எடுத்ததுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு. எதுக்கு இதெல்லாம்? அப்போ ஃபோட்டோ எடுக்கலைன்னா நிவாரணம் கிடைக்காதா என்ன? இதை இந்த இயக்கத்தினர் பார்த்து சரி பண்ணானா நல்லாயிருக்கும். ஏன்னா களத்தில் இறங்கி இத்தனை பேர் சர்வீஸ் பண்ணுறீங்க, இது வேலை இல்லைங்க சர்வீஸ். எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காம பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல சில அறத்தை கடைபிடிக்கணும். அதுதான் பேசிக்கு, அதை தான் உரைக்கணுன்றதுக்காக ஓப்பனாக சொல்கிறேன்.
வாங்க வாங்க, வாங்கிட்டு வந்துருங்க, வாங்கிட்டு வந்துருங்க.
போட்டோ எடுக்கணுமா திரும்பியா?
அப்படியே வெயிட் பண்ணுங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க.
அக்கா திரும்பி போட்டோ எடுக்கணுமா? அக்கா அக்கா இங்க பாருங்களா, போவேணாம் சொல்றாங்க, கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க, வாங்க வாங்க, கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க, வாங்க, எப்படியா நில்லுங்க, வாங்க.
அக்கா கூப்பிட்டு நிக்க வை.
ஒரு நிமிஷம் நிக்க சொல்றாங்க அக்கா, ஏன் ஓடுறீங்க? மொத்தமா கும்பலா சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கணுமா?
நாங்க ஒரு போட்டோவா எடுத்துட்டு போங்க, ஏன் ஓடுறாங்க?
எல்லா கட்சிகளும் சில நடிகர்களும் இந்த காலத்துல இறங்கி உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்களுக்கு. அந்த வகையில புதுக்கோட்டையிலிருந்து அதிமுக சார்பில் நிவாரணப் பொருட்கள் நம்ம சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அதையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ற வேலையை அவங்க பெருசா பார்த்துருக்காங்க. அதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருநின்ற ஊர்ல நடிகர் கார்த்தி அவர்களோட மக்கள் நலமன்றம் இருக்குல்ல, நல்லா பேரு அழகா இருக்குல்ல, மக்கள் நலமன்றம், இது சார்பாக உணவும் வழங்கப்பட்டிருக்குங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது நாம கிடையாதுங்க, இந்த பொருட்களை விற்பனை பண்ணுறாங்களே அவங்க தான். பால் விலைலாம் ஒரு சில மக்கள் சொல்கிறதை கேட்கும் போதெல்லாம் ஏன்டா இந்த நேரத்தில் கூட வயிற்று லட்சி வாங்குவீங்க அப்படின்னு தோணுது. முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு விற்க வேண்டிய பால் பாக்கெட்டை எண்பது ரூபா நூறுரூபான்னு விற்றா எப்படி இருக்கும்? பால் பாக்கெட்டுக்கே சொல்கிறேன். அப்போ மற்ற பொருட்கள்லாம் யோசிச்சு பாருங்கள். இது போலலாம் சம்பாத்தியத்தை இந்த நேரத்தில் மேற்கொள்கிறாங்க அப்படின்னா என்ன சொல்கிறது தெரியாது. கர்மம் மேலே நம்பிக்கை இருந்தாங்கன்னா உங்களுக்கே புரியும் மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.